வீட்டு எதிர்ல இருந்த வாழைக்கண்ணுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க மாமியார் சாரதா. அந்த நேரத்துல சாரதாக்கு ரொம்ப தெரிஞ்ச சாவித்ரி அங்க வந்தாங்க. என்ன சாரதா, என்ன விஷயம்? எதுக்காக உன் மருமகளை பழ வியாபாரம் செய்யாதன்னு சொல்லிருக்க? உனக்கு யாருடிமா சொன்னா? வேற யாரு, உன் மருமக தான் சொன்னா. நான் பழ வியாபாரம் பண்ணாதன்னு சொல்லலமா, ஒரே பழத்தை விக்காம எல்லா விதமான பழங்களையும் வாங்கி விற்பனை பண்ணுன்ன. நான் சொல்றது ஒண்ணு, அவ வெளியில போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒண்ணு. எனக்கு உன்ன பத்தி தெரியாதா என்ன சாரதா? நீ உன் மருமக நல்லதுக்கு தான் சொல்ற. அவ என்னடானா அத தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கா. அது உன் மருமக மட்டும் இல்லம்மா, இந்த உலகத்துல உள்ள மருமகளுக எல்லாவளும் ஒரே மாதிரி தான் தப்பாவே புரிஞ்சுப்பாளுக. என் மருமக இவ்ளோ நாள் புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி நாலு பேர்கிட்ட என்னை பத்தி தப்பா சொல்லி மானத்தை வாங்குவான்னு நினைக்கல. சரி சாரதா, மருமகளும் மகனும் நாங்க பாத்துக்கறோம், குழந்தைங்கள நல்லா வளர்த்துக்கறோம்னு அவ்ளோ கண்டிப்பா சொல்றாங்களே, கேள, நீ ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? சாவித்ரி, ஒரு விஷயம் சொல்லவா? குடும்ப வாழ்க்கையில மாமியாருங்கங்கிறவங்க டீச்சர் மாதிரி, மருமகளுங்க படிக்கிற மாணவர்கள் மாதிரி. நீ சொல்றதும் நிஜம்தான் சாரதா. அனுபவத்துல நம்ம சொல்றோம், அவங்களுக்கு அது கிண்டலா தெரியுது. நம்ம பேசுறது அவங்க காதுல பீரங்கியால சுடுற மாதிரி இருக்கு. நல்லது கெட்டது சொன்னா எதுவும் புடிக்கிறது இல்ல. அதனாலதான் நம்ம சொல்றதெல்லாம் கெட்டது மாதிரி தெரியுது அவங்களுக்கு. உன் மருமகளை பத்தி எதுவும் சொல்லாதம்மா. ரெண்டு புள்ளைங்கள பெத்துட்டேன், நல்லது எது கெட்டது எது, அதுங்களை எப்படி வளர்க்கறதுன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு என்கிட்ட கேக்குறா. சரி சாவித்ரி, இன்னையிலிருந்து உனக்கு சத்தியம் பண்றேன், அவகிட்ட ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேன். அவ இஷ்டத்துக்கு அவ என்ன வேணாலும் பண்ணட்டும். கவலைப்படாத சாரதா, இந்த காலத்து புள்ளைங்க புத்திசாலிங்க தான், எல்லாத்தையும் பாத்துப்பாங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள்ல அதுங்க எடுக்கிற முடிவு கொஞ்சம் கோக்கமாக்காதான் இருக்குது. அக்கம் பக்கத்து மருமகள்களை பத்தி எனக்கு தெரியாது. ஆனா என் மருமக Anamika கொஞ்சம் புத்திசாலி பொண்ணு, படிச்ச உலக அறிவு உள்ள பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனா இல்லன்னு உன்ன மாதிரி ஆளுங்க சொல்ற வரைக்கும் புரிய மாட்டேங்குது. இப்பதான் எனக்கு எல்லாம் புரியுது சாவித்ரி. இப்பவாவது உனக்கு புரிஞ்சுதே சாரதா. இதுக்கு மேலையாவது நீ சாக்கிரதையா கொஞ்சம் இரு. சாப்பாடு கொடுத்தா சாப்பிடு, தண்ணி குடிச்சா குடி, ஏதாவது கேட்டா சொல்லு, இல்ல அமைதியா உட்ரு. சரி சரி, உன் மருமகளுக்கு நீ புத்தி சொன்ன மாதிரி என் மருமகளுக்கு நான் புத்தி சொல்லணும். அதை இந்த வழியில தான் நான் செய்யறேன். இப்பவாவது புத்தி வந்துச்சே உனக்கு. நான் கிளம்புறேம்மா, எனக்காக என் மருமக வீட்ல காத்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி அங்கிருந்து போயிட்டாங்க. அப்போ Anamika தன்னோட குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு வந்தா. குழந்தைங்க ரெண்டு பேரும் சாரதாவை பார்த்து, பாட்டி அம்மா நாங்க வந்துட்டோம் அப்படின்னு பாட்டிய பார்த்து அன்பா சொன்னாங்க. Anamika தோட்டத்துல இருந்த தள்ளு வண்டிய தள்ளிக்கிட்டு வீட்டு வாசலுக்கு வந்தா. பசங்களா, வீட்ல இருக்க வாழைப்பழத்தை கொண்டு வந்து வண்டியில வைக்கலாம் வாங்க. நீயே வெய்ய மம்மி, நானும் பாப்பாவும் பாட்டியோட செடிக்கு தண்ணி ஊத்த போறோம். நீங்க எவ்ளோ தண்ணி ஊத்துனாலும் அந்த மரத்துல பூ வைக்க போறதில்ல, அது காய் காய்க்கவும் போறதில்ல, அதுல இருந்து பழமும் வரப்போறதில்ல. நான் சொல்றத கேளுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. முடியாது மம்மி அப்படின்னு பவ்யா சொன்னதும் அனாமிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே கோவமா, கிட்ட வந்தா அரைஞ்சிருவேன், இங்க வாங்க. நான் வரண்டிமா, குழந்தைங்க தான் தண்ணி ஊத்துறான்றாங்கல்ல அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika கடுப்பா சொன்னா. நீங்களா? வேண்டாம் வேண்டாம், ஒரு சீப்பு பழத்தை கொண்டு வந்துட்டு என் மருமகளுக்கு எல்லா உதவியும் நான் தான் செஞ்சேன்னு, என் மருமக ஒண்ணுமே செய்யறதில்லன்னு ஊர் முழுக்க போய் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாவுக்கும் கோவம் வந்துருச்சு. ஆனா சாவித்ரி சொன்ன வார்த்தைகள் ஞாபகம் வந்து எதுவும் சொல்லாம விட்டுட்டாங்க. சரி மருமகளே, நீயே எல்லாத்தையும் பண்ணிக்கோ, நானும் என் பேரனும் பேத்தியும் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கோம் செடிக்கு அப்படின்னு சொன்னதும் Anamika முணங்கிக்கிட்டே வீட்ல இருந்த வாழைப்பழங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து தள்ளு வண்டியில வச்சு எடுத்துட்டு போனா. சாரதா குழந்தைங்களோட பேசிக்கிட்டே வாழைக்கண்ணுக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. புறப்படுறதுக்கு தள்ளு வண்டியோட நின்னுக்கிட்டு இருந்தா Anamika. பசங்களா, நான் வாழைப்பழத்தெல்லாம் வித்துட்டு வர போறேன், நீங்க வீட்லயே ஜாக்கிரதையா இருங்க, பசிச்சுதுன்னா சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க. பாட்டி தான் இருக்காங்கல்லம்மா, நீ கவலைப்படாம போ, நாங்க பாத்துக்கறோம் அப்படின்னு சொன்னதும் Anamika வாழைப்பழங்களை தள்ளு வண்டியில வச்சுட்டு போனா. ஒரு மரத்தடியில நிழலா பார்த்து நின்னுக்கிட்டு Anamika பழங்களை வித்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு பக்கத்திலேயே பார்வதி கூட தள்ளுவண்டியில பலவிதமான பழங்களை வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு இருந்தா. பார்வதி கிட்ட யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு பழத்தை வாங்கிக்கிட்டு போனாங்க. ஆனா Anamika கிட்ட யாரும் வாழைப்பழங்களை வாங்க வரல. அதனால அனாமிகாவோட வாழைப்பழ வியாபாரம் அவ்வளவா லாபத்தை கொடுக்கல. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் Anamika ரொம்ப நிராசையோட நின்னுட்டு இருந்தா. அத்தை சொன்ன மாதிரி பலவிதமான பழங்களை கொண்டு வந்து வித்திருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. பார்வதி கிட்ட பலவிதமான பழங்கள் இருக்கறதால யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு பழத்தை வாங்கிக்கிட்டு போறாங்க, பணமும் கிடைக்குது. ஆனா நான் என்னமோ ஒரே பழத்தை வச்சு வித்துட்டு இருக்கேன், ஒன்னும் கிடைக்கல. எவனா ஒருத்தன் வரான், கடனுக்கு பழத்தை வாங்கிட்டு போறான் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்த சாரதா கிட்ட பிரசாத் வந்தாரு. என்னங்க கிச்சனுக்கு வந்திருக்கீங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
உன்கிட்ட பேச வந்திருக்கேன் சாரதா.
என்கிட்ட பேச வந்திருக்கீங்களா? அப்படி என்ன விஷயத்த பேச வந்திருக்கீங்க?
வேற எத பத்தி? நம்ம மருமகள பத்தி தான் பேச வந்தேன்.
மருமகள பத்தியா? அவளுக்கு என்ன ஆச்சுங்க? அவள பத்தி இப்ப என்ன விஷயம் சொல்ல போறீங்க?
உனக்கு ஒண்ணும் இல்லாத மாதிரி தோணலாம். நேத்திக்கு வாசல்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா. என்னம்மா ஏன் அழறன்னு கேட்டேன். ஒண்ணும் இல்ல மாமான்னு சொல்லி கண்ண தொடச்சுக்கிட்டு உள்ள போயிட்டா.
அப்படியா? இத நான் கவனிக்கவே இல்லையே. என்ன நடந்துச்சுங்க?
உன் பேச்ச அவ கேக்கறதில்லன்னு நீயும் அவள கண்டுக்கறதே இல்ல சாரதா.
என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? நான் இல்லாதப்ப அவ அழுதானா அத கூட கண்டுக்காம இருப்பேனா சொல்லுங்க? அவ நல்லதுக்காக நான் எவ்ளோ சொன்னாலும் அவ கேக்கறதில்ல. அதுக்கு பதிலா அவள நான் திட்டுறேன், கொடுமைப்படுத்துறேன்னு ஊர் முழுக்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கா. எல்லாரும் என்ன திட்டுறாங்க. நீங்களும் இப்படி சொல்றத கேட்டா கஷ்டமா இருக்கு.
இங்க பாரு சாரதா, என் உத்தேசம் உன்னை கஷ்டப்படுத்துறது இல்ல. ராத்திரி மருமக வந்ததுக்கு அப்புறம் நீ பேசு. மருமக ஏன் இப்படி கவலைப்படுறான்னு உனக்கும் தெரியும்ல.
சரிங்க, ராத்திரி அவ வீட்டுக்கு வருவா இல்லையா, அப்ப நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
இங்க பாரு சாரதா, உனக்கு தெரியாத விஷயம் ஒண்ணும் இல்ல. நீ ஒண்ணும் இங்க புது மருமக இல்ல. நீ இங்க ஒரு மாமியார். Anamika மருமக கிடையாது, மகளா நென.
இது கூட எனக்கு தெரியாதாங்க? அவ நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்துல தானே அப்பப்ப நானு அவளுக்கு நல்லது கெட்டத சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ தான் என்ன பத்தி புரிஞ்சுக்காம என்ன அவமானப்படுத்துறா.
சரி சரி, ஆனது ஏதோ ஆயிடுச்சு. ராத்திரி மருமக வருவா இல்லையா, அப்ப பேசிக்கலாம்.
கண்டிப்பா பேசுறேங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறமும் அவகிட்ட பேசாம இருப்பேனா சொல்லுங்க அப்படின்னு சாரதா சொன்னாங்க. அதை கேட்டதும் பிரசாத் சந்தோஷமா அங்கிருந்து போனாரு. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மாமியாரும் மருமகளும் பேசுனாங்க. என்ன மன்னிச்சிருங்க அத்த, உங்க பேச்ச கேட்டு நான் நிறைய பழங்களை கொண்டு வந்து வித்திருக்கணும். உங்க பேச்ச கேட்காம விட்டுட்டேன். இப்ப நஷ்டப்பட்டு நிக்கிறேன். பழம் விக்காம எனக்கு எவ்ளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா அத்த? இப்பவாவது நான் சொன்ன மாதிரி செய்யுமா. நிறைய பழங்களை பார்வதி வச்சிருக்கான்னு எல்லாரும் அவகிட்ட வந்தே பழம் வாங்குறாங்க. பிசினஸும் நல்லா போகுது. அப்படின்னா நம்ம எல்லா பழங்களையும் வாங்கணும், எல்லா பழத்தையும் ஒரே வண்டியில வச்சு விக்கணும். ஆமா அத்த, அத வந்து மிக்ஸ்ட் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. ஆமா மருமகளே, அப்படியே செஞ்சுடு. யாருக்கு என்ன பழம் வேணுமோ வந்து வாங்கட்டும். நீ சொன்ன மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜூஸ கூட செஞ்சு வித்து பாரு அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. பரவாயில்லையே அத்த, நீங்க சொன்ன ஐடியாவிலேயே மிக்ஸ்ட் ஃப்ரூட் ஜூஸ் ஐடியா சூப்பரா இருக்கு. உடனே பண்றேன். அப்ப நமக்கு ரெண்டு விதத்துல லாபம் வரும்மா. பார்வதி கிட்ட போக மாட்டாங்க. ஒருவேளை போனாலும் நமக்கு பெரிய நஷ்டம் ஒன்னும் வராது. ஏன்னா மருமகளே, பார்வதி கிட்ட எல்லா விதமான பழங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனா நம்ம கிட்ட பழ ஜூஸும் கிடைக்கும். அதுலயும் மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜூஸ். இந்த காலத்துல அதெல்லாம் குடிக்கிறாங்க இல்லையா? அது மட்டும் இல்ல அத்த, மிக்ஸ்டு ஃப்ரூட் சாலட் கூட செய்யலாம்.
ஆமா மருமகளே அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika உடனடியா வெறும் 2 நாளுக்குள்ளேயே அதே மரத்து கீழ எல்லா விதமான பழங்களையும் வாங்கி ஃப்ரூட் மிக்ஸ் சாட்னு சொல்லி போர்டை வச்சு விற்க ஆரம்பிச்சதும் பார்வதி மனசுக்குள்ளேயே நினைச்சா, மாமியாரும் மருமகளும் ஒன்னு சேர்ந்துட்டாங்களா? ஐயையோ, நமக்கு நல்லது இல்லையே. இப்ப நான் என்ன பண்றது? அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வத்தி வைக்கலான்னா அதை எப்படி செய்யறதுன்னு எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து போயிட்டா. இப்படி Anamika அவளோட மாமியாரோட அறிவுரையின்படி பலவிதமான பழங்களை வண்டியில வச்சு வித்தது மட்டும் இல்லாம நல்லா சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சா. குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தா. டெய்லி ஸ்கூல்ல இருந்து வந்த உடனேயே ஹரிஷுக்கும் பவ்யாவுக்கும் ஆளுக்கு ஒரு பவுல் ஃப்ரூட் சாட் செஞ்சு கொடுப்பான். அதை சாப்பிட்டு குழந்தைங்களும் ஆரோக்கியமானாங்க. இப்படி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. மொட்டை Anamika கிச்சனோட வாசல்ல நின்னுக்கிட்டு பயந்துகிட்டே பாத்துக்கிட்டு இருந்தா. டைனிங் டேபிள்ல ரமேஷ், மாமனார் பிரசாத் எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. சாரதா சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க.
அம்மா, Anamika எங்க?
அதோ அங்க அப்படின்னு கிச்சன் பக்கம் கைய காட்டுனாங்க சாரதா. ரமேஷும் பிரசாதும் அங்க திரும்பி பார்த்தாங்க. Anamika கிச்சனோட வாசல்ல பயந்துகிட்டே நின்னுட்டு இருந்தா.
Anamika, என்னது இது? அப்பா சாப்பிட உட்காந்துருக்காரு, அம்மா சாப்பாடு போடுறாங்க. நானும் சாப்பிட உட்காந்துருக்கேன். நீ தானே சாப்பாடு போடணும். சாப்பாடு போடாம அங்க போய் நின்னுட்டு இருக்க.
எனக்கும் சாப்பாடு போடணும்னு தாங்க இருக்கு. ஆனா நான் மொட்டை மண்டையா நின்னுக்கிட்டு இருக்கேனே.
நீண்ட முடி இருந்ததுன்னா முடி கொட்டிடும் அப்படின்னு பயந்துட்டு நிக்கலாம். இப்படி மொட்டை தலையா இருக்கும்போது எதுக்கு அதெல்லாம் பயந்துகிட்டு?
அப்ப என்ன சாப்பாடு போட சொல்றீங்களா?
அதே சிரிச்ச மூஞ்சோட வந்து போடு.
அப்படின்னு சொன்னதும் Anamika சிரிச்ச முகத்தோட சாப்பாடு போட வந்தா. அத்தை, நீங்களும் உட்காருங்க அத்தை, உங்களுக்கும் சாப்பாடு போடுறேன். சரிம்மா மருமகளே அப்படின்னு சொல்லி அவங்களும் உட்கார்ந்தாங்க. Anamika யாருக்கு என்ன வேணுங்கிறத கேட்டு எல்லாருக்கும் கொடுத்தா. சாரதா, பிரசாத், ரமேஷ் 3 பேரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மா மருமகளே, நீயும் வந்து உட்காரு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம். நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க அத்தை, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அவரும் மாமாவும் ஆபீஸ் போகணும். நீங்களும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மகளிர் குழுவுக்கு போயிடுவீங்க. நான் எப்படியும் வீட்லயே தானே அத்தை இருக்கேன். எப்ப பசிக்குதோ அப்ப நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன். இது உன் வீடுடிமா, என்ன வேணா எப்படி வேணா இந்த வீட்ல செஞ்சு சாப்பிடு, எங்களுக்கும் செஞ்சு போடு. மொட்டை தலையா இருக்கோன்னு வெக்கப்படாத, பயப்படாத. நீ எங்களுக்கு குழந்தை மாதிரிமா. எந்த பிரச்சனை வந்தாலோ என்ன ஆனாலும், சந்தோஷமோ துக்கமோ அது நீ எங்க கூட ஷேர் பண்ணிக்கணும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா அத்தை.
இங்க பாருமா மருமகளே, பேருக்கு தான் நாங்க மாமனார் மாமியார். ஆனா இங்க அம்மா பாசம், அப்பாவோட பொறுப்பு ரெண்டும் உனக்கு கிடைக்கும்மா.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்பவே சந்தோஷப்பட்டா. உடனடியா அங்கிருந்து வேகமா பூஜை அறைக்கு போய்கிட்டே இருந்தா. பூஜை அறையில இருந்த கடவுளை பார்த்து மனசார கும்பிட்டா.
கடவுளே, நான் மொட்டை தலையோட இருக்கேன். என் மாமனார் மாமியார் வீட்ல யாரும் என்ன கிண்டல் பண்ணக் கூடாதுன்னு உன்ன பாத்து வேண்டிக்கிட்டேன் நானு. அத நிறைவேத்திட்ட கடவுளே. நல்ல அத்தை மாமா குடுத்திருக்க, என்ன புரிஞ்சுக்கிற ஒரு நல்ல கணவர கொடுத்த. இதுக்கு மேல நான் என்ன உன்கிட்ட கேக்குறது? இத நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து டைனிங் டேபிளுக்கு வேகமா வந்தா.
அனு, பெசரட்டு தோசை அசத்திருச்சு.
தேங்க்ஸுங்க.
மருமகளே, பெசரட்டு தோசை மட்டும் கிடையாதுமா, இன்னிக்கு நீ செஞ்ச எல்லாமே அதி அற்புதமா தான் இருந்தது.
இங்க பாருடிமா மொட்டை அப்படின்னு சாரதா சொன்னதும் அனாமிகாக்கு அழுக வர மாதிரி ஆயிடுச்சு. அத்த, என்ன நீங்க இப்படி கூப்பிட்டீங்கன்னா அப்புறம் நான் அழுக சேர்ல போய் உட்காந்துப்பேன் அப்படின்னு Anamika சொன்னதும் ரமேஷ் பயந்து போய் அனாமிகாவை பார்த்தான்.
அனு, உன்னை கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு அந்த சேர்ல உட்காராத. அப்புறம் அங்கிருந்து உன்ன எப்பவும் எழுப்பவே முடியாதுமா.
அப்படின்னு சொன்னதும் சாரதா சிரிச்சுக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் நான் கூப்பிட மாட்டேம்மா, சும்மா சொன்னேன். நீ போயி அந்த அழுகிற சேர்லயும் உட்கார வேண்டாம், என் புள்ளைய டென்ஷனும் ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதும் Anamika நார்மலானா. சும்மா சொன்னீங்களா? அப்படின்னா ஓகே அத்த. அனு, டிஃபன் பாக்ஸ ரெடி பண்ணிட்டியா? ஆ, பண்ணிட்டேன் அத்த. இப்பவே கொண்டு வரவா? கொண்டு வந்து வச்சேனா புள்ள ஆபீஸ் போகும்போது எடுத்துட்டு போவான். அப்படின்னா இப்பவே கொண்டு வர அத்த அப்படின்னு சொல்லி Anamika லஞ்ச் பாக்ஸ் எடுக்கிறதுக்கு போனா.
அப்பா, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் போய் என் லேப்டாப் எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து எழுந்திருச்சு போய்கிட்டு இருந்தான். அப்போ Anamika லஞ்ச் பாக்ஸ எடுத்துக்கிட்டு டைனிங் டேபிளுக்கு வந்துட்டு இருந்தா. அத்த, அவர் எங்க? லேப்டாப் எடுத்துட்டு வர போயிருக்காமா அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் தன்னோட ரூமுக்கு போய் லேப்டாப் எடுத்துட்டு வந்தான்.
மாம், டேட், நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
சரிடாப்பா, ஜாக்கிரதையா போயிட்டு வா.
ரெண்டையும் நீயே சொல்லிட்டா அப்புறம் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
மாமா, நீங்க சீயூன்னு சொல்லணும்.
ஓகே மருமகளே, see you டா ரமேஷா. See you daddy.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து அவனோட கார் கிட்ட வந்தான். ரமேஷ் பின்னாடியே அனாமிகாவும் வந்துகிட்டு இருந்தா. சாரதா பிரசாத் கிட்ட சொன்னாங்க, என்னங்க, ராத்திரி கனவுல கூட அந்த தேவ கன்னிகை வந்தது.
நேத்து ராத்திரி கனவுல சொன்னதையே இன்னைக்கு ராத்திரியும் சொல்லுச்சா? இல்லனா தொடரும் போட்டு இன்னைக்கு கண்டினியூ பண்ணுச்சா?
ஒரு வார்த்தை கூட மாறாம முன்னாடி கனவுல வந்த மாதிரியே இந்த தடவையும் வந்து சொல்லுச்சுங்க. சாரதா, மொட்டையா இருக்க உன் மருமக படுற கஷ்டத்தை உன்னால பொறுக்க முடியல. அதனால நீ உன் மருமகளுக்கு நீண்ட முடி வளர ஆத்தங்கர பக்கத்துல மாய பூந்திக்காய் இருக்கு, அந்த செடியில இருந்து பூந்தி கொட்டைய எடுத்து நல்லா காய வச்சு அரைச்சு அத கொண்டு மருமகளை தலைக்கு குளிக்க சொல்லு சாரதா, அழகான நீண்ட கூந்தல் வரும்னு சொல்லுச்சுங்க.
அப்படின்னா நம்ம போய் அந்த ஆத்தங்கரையில என்ன இருக்குன்னு பாப்போமா?
நானும் அதே தாங்க யோசிக்கிறேன். மொட்டை மருமகளுக்கு. ஆனா என் கனவுல அந்த தேவ கன்னிகை வந்து ஆத்தங்கர பக்கத்துல இந்த காய் இருக்கு, அத கொண்டு போய் மருமக கிட்ட குடுன்னு என்ன சொல்றது? குழப்பமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அத கொண்டு வந்து பாடம் பண்ணி குளிக்க வையுங்குது. இதெல்லாம் கேக்கும்போது விசித்திரமா இருக்கு.
அது என்னங்கறது நமக்கு தெரியணும்னா நம்ம அந்த ஆத்தங்கரைக்கு போய் தான் பார்க்கணும். இப்பவே போலாமா?
நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னைக்கு ராத்திரி கூட வெயிட் பண்ணி பாப்போம். அந்த கனவு வந்தது நாளைக்கே போவோம்.
நான் என்ன சொல்றேன்னா, கடந்த 25 வருஷமா என்ன சொல்றேனோ அதே தான். நீ என்ன சொல்றியோ அதையே தான் நானும் கேட்பேன்.
அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது கார்ல உட்கார்ந்துகிட்டு இருந்த ரமேஷ் Anamika வை பார்த்து,
பாய் அனு, ஃப்ரீயா இருக்கும்போது கால் பண்றேன்.
அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துக்கிட்டு ஆபீஸ் போயிட்டான் ரமேஷ். அப்ப சாரதாவும் பிரசாதும் கூட வெளியில வந்தாங்க. அம்மா, நான் கூட மகளிர் குழு ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன். சரிங்க அத்தை அப்படின்னு சொன்னதும் ஸ்கூட்டில பிரசாதும் சாரதாவும் கிளம்பி போனாங்க. Anamika வீட்டுக்குள்ளார வந்தா. டைனிங் டேபிள்ல உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. தன்னோட அம்மா சாவித்ரிக்கு ஃபோன் பண்ணி பேசினா. நிலத்து வேலையில பிஸியா இருந்த சாவித்ரி போனை எடுத்து பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஏம்மா Anamika, உன்னை எல்லாரும் நல்லா பாத்துக்கறாங்களாமாங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா பாத்துக்கறாங்கம்மா. அத்தை எனக்கு தாய் பாசத்தையும் மாமா அப்பா தைரியத்தையும் கொடுக்கறாரு. அப்புறம் அவரை சொல்லணுமா, என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கறாருமா. உன் பேச்ச கேட்டாலே எனக்கு தெரியுதுமா, நீ அங்க எவ்ளோ சந்தோஷமா இருக்கங்கறது. இப்படி Anamika டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டே தன்னோட அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தா. அன்னைக்கு ராத்திரி சாரதாவும் பிரசாதும் அவங்களோட பெட்ரூம்ல படுத்துட்டு இருந்தாங்க. ரமேஷும் Anamika வும் நிம்மதியா பெட்ல படுத்துட்டு இருந்தாங்க. சாரதாவுக்கு கனவு வந்தது. அந்த கனவுல தேவகன்னிகை பிரத்யக்ஷையானாங்க. கனவுல சாரதா குழப்பமா நின்னுட்டு இருந்தாங்க. நான் சொன்ன விஷயத்தை நம்புவதாக இல்லையா சாரதா? ஒரே குழப்பத்துல இருக்கம்மா, என்ன சொல்றதுன்னு எனக்கும் புரியல. ஒரு தடவை கனவு வந்ததுன்னா அது கனவுன்னு நினைக்கலாம். இரண்டாவது நாளும் அதே கனவு வந்தா அத பத்தி நீ யோசிக்கணும் சாரதா. இன்னைக்கு மூன்றாம் நாள், திரும்பவும் அதே கனவு. இப்போ உனக்கு என்ன தோணுது சாரதா? கனவு உலகத்துல இருக்கோம், நம்பணும்னு தோணுது. காலையில எந்திரிச்சதும் நீ சொன்னதை செய்யற. நான் கூறியதை செய் சாரதா. உன்னுடைய மருமகளுக்கு நீளமான கூந்தல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவகன்னிகை மறைஞ்சிட்டாங்க. அப்போ பெட்ல படுத்துக்கிட்டு இருந்த சாரதா திடீர்னு கண்ணை திறந்து பார்த்து மணி என்னன்னு பார்த்தாங்க. கடிகாரத்துல மணி 5ன்னு காட்டுச்சு. முழுசா காலையில விடிஞ்ச உடனேயே மருமக Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போனாங்க சாரதா. சுத்து பக்கத்துல பார்த்தா ஒரு இடத்துல மின்னிக்கிட்டு இருக்க சோப்பு காய் இருந்துச்சு. சாரதா அத கொண்டு போய் காய வச்சு Anamika வ அதுல குளிப்பாட்டினாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாள்லயே Anamika வுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நீள முடி வந்தது. அந்த முடிய பார்த்து Anamika ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அத்தை. எனக்கு முடி வளர்றதுக்கு நீங்க எவ்ளோ சாகசம் பண்ணிருக்கீங்க. உன் கவலைய என்னால பார்க்க முடியல. ஏதோ ஒன்னு செய்யணும்னு தோணுச்சுமா. அப்பதான் எனக்கு இந்த சோப்பு காய்னு சொல்ற பூந்திக்காய் ஞாபகம் வந்தது. இத போட்டு குளிச்சா நீள முடி வருமா. அதான் அத உனக்காக நான் கொண்டு வந்தேம்மா. அத தவிர வேற எதுவும் பண்ணலையே. நீங்க எவ்ளோ பெரிய விஷயத்த பண்ணிருக்கீங்க அத்த. எங்க அம்மா கூட எப்ப பார்த்தாலும் எனக்கு நீளமான முடி வேணும்னு கோயில் கோயிலா போய் ஏறி இறங்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க என்னடான்னா முடி வளர்றதுக்கு ஏதோ மாயம் பண்ண மாதிரி இந்த கொட்டைய கொடுத்திருக்கீங்க. இன்னையில இருந்து உனக்கு மொட்டை மண்டைங்கறத நீ மறந்துடலாமா. நீளமான முடி வர்றது முக்கியம் இல்லம்மா. நம்ம சமைக்கும்போது அதுல ஒரு முடி கூட சாப்பாடுல விழக்கூடாது. சரிங்க அத்த. நான் இந்த நீளமான கூந்தல ஜாக்கிரதையா பாத்துக்கறேன் அத்த. நான் செய்யற சமையல்ல கூட என் முடி விழாம ரொம்ப ஜாக்கிரதையா சமைச்சு தரேன் அத்த. எனக்கு இவ்ளோ நீள முடி வரும்னு நான் கனவுல கூட நினைக்கல. சின்ன வயசுல இருந்து எலிவால் முடிய ரொம்ப கவலையோட வச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனா உங்க தயவால எனக்கு இவ்ளோ அடர்த்தியான நீண்ட கூந்தல் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றது? அதெல்லாம் வேண்டாம்மா. உன் கவலை எனக்கு நல்லாவே புரியுது. விடு, இனிமேலாவது நீயே முடிய நினைச்சு கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு அன்னையிலிருந்து Anamika தன்னோட மாய கூந்தல் மூலமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு ரொம்ப ஜாக்கிரதையாவும் கூந்தல பராமரிச்சுக்கிட்டு இருந்தா. இருந்தாலும் அந்த முடி சாப்பாடுலயும் விழாத அளவுக்கு கவனமா சமைச்சான். Anamika மொட்டை தலையோட கவலைப்படுறா அப்படிங்கிற கவலை அந்த வீட்ல இனி யாருக்குமே இல்ல. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க.